Human Camera எனப்படும் Stephen Wiltshire. ஸ்டீஃபன் ஒரு நகரத்தை ஒரே முறை பார்ப்பார். பிறகு நினைவில் வைத்துக் கொண்டு அந்த நகரின் முழு ஓவியத்தையும் அசரீரமாக வரைந்து விடுவார். அதனால்தான் அவர் தி Human Camera என்று உலகமே அழைக்கிறது. Stephen Wiltshire 1974 இல் லண்டனில் பிறந்தவர். சிறு வயதில் ஆட்டிசம் கண்டறியப்பட்டதால் பேச ஆரம்பிக்கவே மிகவும் தாமதமாகியது. ஆனால் அவருக்கு ஓவியங்கள் மீது அதிசயமான ஈர்ப்பு இருந்தது. 205 இல் ஹெலிகாப்டரில் நியூயார்க் நகரம் மேல் பறந்தார். சுமார் 20 நிமிடங்கள் பார்த்த பிறகு 5 நாட்களில் 6 மீட்டர் நீளமான காகிதத்தில் முழு நகரத்தையும் வரைந்து முடித்தார். அதில் Empire State Building, Chrysler Building, Brooklyn Bridge போன்ற ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் அதிசயமான துல்லியத்துடன் இருந்தன. இதேபோல London, Rome, Hong Kong, Dubai, Tokyo போன்ற நகரங்களையும் வரைந்துள்ளார். அவர் வரைந்த ஓவியங்கள் KunnissWorldRecord புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை MBE, Member of the Order of the British Empire விருதால் கௌரவித்தது. உலகின் மிக பிரபலமான கலைஞர்களில் ஒருவராக இன்று மதிக்கப்படுகிறார். பேச முடியாத நிலையிலிருந்து உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஓவியராக மாறியவர் ஸ்டீஃபன். அவர் வாழ்க்கை எந்த குறைபாடு இருந்தாலும் உன்னிடம் இருக்கும் திறமையை வெளிப்படுத்தினால் உன்னால் உலகமே ஆச்சரியப்படலாம் என்ற உண்மையை நிரூபிக்கிறது. எதுவான குறைபாடு இருந்தாலும் உன்னிடம் இருக்கும் திறமையை வளர்த்தால் உலகமே உன்னை வியக்கும். Stephen Wiltshire பேச முடியாத நிலையில் இருந்தாலும் தனது ஓவியத் திறமையால் Human Camera என்ற பெயரை உலகம் கொடுத்தது. உண்மையான வெற்றி பிறர் உன்னை என்ன என்று நினைக்கிறார்கள் என்பதல்ல, நீ உன் திறமையை எப்படி காட்டுகிறாய் என்பதில்தான் இருக்கிறது. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள், தெரியாத உண்மைகள் பார்க்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.